ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியை நமக. அடுத்தது தொண்ணூத்தி ஏழாவது ஸ்லோகம். தொண்ணூத்தி ஏழாவது ஸ்லோகத்துல ஏழு நாமாக்கள் அடங்கியுள்ளது. வஜ்ரேஸ்வரி வாமதேவி வயோவஸ்தா விவர்ஜிதா சித்தேஸ்வரி சித்த வித்யா சித்தமாதா யசஸ்வினி. வஜ்ரேஸ்வரி நானூத்தி அறுபத்தி எட்டாவது நாமா. வஜ்ரம், வஜ்ரம் எனப்படும் பேராற்றல் வடிவினள் அப்படிங்கிறது இந்த நாமாக்கு பொருள். இந்த அம்பாள் பராசக்தியோட பேராற்றலை விளக்குவதற்கு எது எதால முடியும்? ஸ்ரீசக்கரம். இந்த ஸ்ரீசக்கரம் தான் அம்பாளோட பேராற்றலை எடு எடுத்து சொல்வதாக அமைந்திருக்கின்றது. அதுல ஜாலாந்தரம் அப்படிங்கிற ஆசனத்துல இந்த வஜ்ரேஸ்வரி வந்து அமர்ந்திருக்கின்றாள். அவளுடைய அந்த பேராற்றலை நம்மளுக்கு அறிந்து கொள்றதுக்கு இந்த ஸ்தானம் வந்து கொஞ்சம் எப்படின்னு பார்க்கலாம். நம்ம என்ன சொல்லுவோம்? ஆயுதங்கள்ல நான் வஜ்ராயுதம் அப்படின்னு சொல்றோம். வஜ்ராயுதம்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார் கீதையில சொல்லும் போது, ஆயுதங்களுள் நான் வஜ்ராயுதம் அப்படிங்கிறார். இப்ப தேவேந்திரன் வந்து அசுரர்களை எல்லாம் தோற்கடிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் வச்சுட்டு இருக்கான். அதுதான் வந்து வஜ்ராயுதம். அது அவனுக்கு உறுதுணையா இருந்தது. அது எப்படி அவனுக்கு கிடைச்சதுன்னா, ததீசின்னு ஒரு மகரிஷியோட அந்த முதுகு எலும்பு, அதுல உள்ள அந்த அஸ்தியை கொண்டு அமைக்கப்பெற்றது. அவரோட தவ வலிமை ஃபுல்லா அந்த அதுல அடங்கியிருக்கு. அதனால அந்த வஜ்ராயுதம் அது அது அதனால ஆயுதங்களுள் நான் வஜ்ராயுதமாக இருக்கின்றேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இந்த நல்ல கெடுதல்கள், இந்த சிறுமைகள் எல்லாத்தையும் இந்த வஜ்ராயுதம் அப்படின்னு சொல்றப்படுற கொண்டு நம்ம எல்லாத்தையும் போக்கடிக்கலாம். அத்தகைய பேராற்றல் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்னா, அவ அம்பாளை வேண்டி இது பண்ணும்போது அவ வந்து வஜ்ரேஸ்வரின்னு என்ற நாமத்தால் அழைக்கப்படுறாளே இந்த அம்பாள், அவள் கொடுக்குற அந்த சக்தி எல்லாம். அப்போ வஜ்ராயுதமாக மனிதன் என்ன பண்ணணும்? தன்னை தவத்தின் மூலமாக மாற்றிக்கொள்ள அமைத்துக் கொள்ள வேண்டும். அம்பாளை நோக்கி தவம் பண்ணி, தபசுனா என்னது? மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணி அவள்கிட்ட இந்த சக்தியை பெற்றுக்கொள்ளணும். அதனால அம்பாள் ஆற்றல் வடிவலாக இருக்கிறதுனால வஜ்ரேஸ்வரி அப்படிங்கிறது மனிதன் அதனால வஜ்ராயுதமா மாறலாம். அப்படி அவளை அவளை நோக்கி, அம்பாளை நோக்கி நம்ம தியானம் பண்ணி மனசை ஒருநிலைப்படுத்தி அவள்கிட்ட அந்த ஆற்றலை பெறலாம். நாம வஜ்ராயுதமா மாறலாம் நாமளும். அடுத்த நாம வாமதேவி. வாமம், வாமம்னா என்னது? இடது பாகம்.
இந்த வாமதேவர் அப்படிங்கிறது அம் என்ன பண்றாருன்னா அவரோட சக்தியா பார்க்கலாம். வாமதேவருடைய சக்தியாக அம்பாள் வாமதேவி. அதனால வாமதேவி அப்படின்னா இடது பாகம், வாம பாகம்ங்கிறது. வாமதேவர்னா ரொம்ப எப்படி இருப்பாராம்னா எல்லாரையும் தன்மகமா கவர்ந்து இழுக்கக்கூடிய அவ்வளவு ஆற்றல் மிகுந்தவர், அழகு மிகுந்தவர், கவர்ச்சிகரமா இருப்பாராம். அப்போ அந்த எல்லாருமே அந்த போற்றி புகழத்தக்க கூடியா இருக்கிற அந்த வாமதேவரோட அந்த பொலிவு தான் அந்த அம்பாள். அதனால வாமதேவி அவ்வளோ. தீயும் பார்த்தோம்னா அதனோட சுடுற தன்மையும் ஒன்று தானே இல்லையா? அது மாதிரி வாமதேவரும் வாமதேவியும் ஸ்வரூபத்துல ஒன்று அப்படிங்கிறார். அம்பாளோட இத்தகைய இனிமையான கவர்ச்சிகரமான ஸ்வரூபத்துல நம்ம மனசை ஈடுபடுத்தி தியானம் பண்ணுவது ஒரு சிறந்த வழிபாடாக அமைகின்றது. ஈசன் என்னது? மாதொரு பாகன், அர்த்தநாரீஸ்வரன். அப்ப தேவி அமைந்துள்ள இடப்பக்கம் தான் அது வாமபாகம். இப்ப பரமனுடைய இடப்பாகம் முழுவதையுமே யார் வச்சுட்டு இருக்கா? பரமேஸ்வரி. அது அவள், அதனால அவள் வாமதேவி அப்படிங்கிற நாமாவால போற்றப்படுறாள். எப்படி பஞ்சானன், சிவனுக்கு எத்தனை முகம்? அஞ்சு சொல்லுவா, பஞ்சானன் அப்படின்னு சொல்லலாம். நான்கு திக்குக்கும் நான்கு முகங்கள், ஒரு முகம் மேல் நோக்கி இருக்கும். அப்போ மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு அப்படிங்கிற அந்த நான்கு முகங்கள் இருக்கு இல்லையா? அது எதெல்லாம்? சத்யோஜாதம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம் அப்படின்னு இருக்கு. அப்ப ஈசானன் அப்படிங்கிற முகம் மேல் நோக்கி இருக்கு. இப்போ வட திசையை பார்க்கும் முகம் வந்து அதுதான் வாமம். அது வந்து அந்த திசையில அந்த இதுல அம்பிகை இருப்பதனால அவள் வாமதேவி என்று அழைக்கப்படுகின்றாள். அம்பாள் தான் வந்து எல்லா கர்மங்களுக்கும் அதிஷ்டான தெய்வம். அதனாலேயே அவள் வாமதேவி. அப்போ நம்ம வந்து நிறைய மார்க்கங்கள் இருக்கு சொன்ன மூன்று மார்க்கங்கள், கௌல மார்க்கம், தட்சிணாச்சாரம். அதான் இந்த தட்சிணாச்சாரம்ங்கிறது பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் வழிபடுறதுக்கு பொதுவான முறை. வாமாச்சாரம் அப்படின்னா அது உள் பார்வதியோட உபாசனைக்கு மட்டுமே அது அது உரியதாக இருக்கின்றது. அதனால அம்பாள் வந்து வாமா வாமதேவி என்று பெயர் பெற்றுள்ளாள். வயோவஸ்தா விவர்ஜிதா, வயோவஸ்தா விவர்ஜிதா. வயது நம்மளுக்கெல்லாம் பார்ப்போம், என்னடா இது நாளுக்கு ஒரு நாள் வயசுல ஒரு நாள் ஏறிட்டு இருக்கு, நேற்றுக்கு இப்ப இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே இப்ப நம்மளுக்கு இப்ப எனக்கெல்லாம் இப்ப சிக்ஸ்டி பிளஸ் தாண்டியாச்சு. அப்போ நம்மளுக்கு வயதாகி கொண்டிருக்கேங்கிற ஒரு எண்ணம், நம்ம அறுபது தாண்டிடுத்தேன்னு வருது இல்லையா? அம்பாளுக்கு இந்த இதே கிடையாது, வயதாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா அவள் என்றும் வந்து இளமையா இருக்கக்கூடியவள், எப்பொழுதுமே ஒரே தன்னிலை மாறாமல் என்றும் ஒரே வடிவினலாக இருக்கக்கூடியவள். அப்போ அந்த வயதாகி கொண்டிருக்கின்றதுங்கிற இதே அவளுக்கு கிடையாது, அதுல கட்டுப்படாமல் இருக்கின்றவள்.
நமக்கெல்லாம் எது பிறப்படிக்கிறதோ அதுக்கு வந்து வளர்ந்து கொண்டே போகும்போது அது அதுக்கே நம்மளுக்கே தோணிடும், கொஞ்சம் கொஞ்சமா இதாகி வயசாயாச்சு அப்படின்ட்டு. அப்போ நம்மளுக்கு எப்ப மரணம் ஏற்படுறதோ அப்பதான் அந்த வயசாயாச்சுங்கிற இது வந்து நம்மளுக்கு மாறும். அப்போ தேகம் எடுத்திருப்போம் இல்லையா, நம்மளுக்கு எல்லாம் என்ன உண்டு? குழந்தை பருவம், யௌவனம், முதுமை, வயோதிகம், மரணம் எல்லாம் நமக்கு உண்டு. தேகம் எடுத்துவா எல்லாருக்கும் இது உள்ளது. ஆனா அம்பாளுக்கு அது எந்தவித மாறுபாதும் இல்லாம இருக்கின்றாள். பிறந்து வளர்ந்து நாமெல்லாம் தேய்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை கோடி ஜீவர்கள், இதோட எல்லாத்தோட மொத்த தொகையே அம்பாள் தான். ஆனா நமக்குத்தான் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அந்த சமஷ்டியில இருக்கிற அம்பிகை எப்பொழுதும் மாறாம இருக்கின்ற. கடல்ல அலைகள்லாம் ஏற்படும், அது வந்து என்ன பண்ணும்? தோன்றும் மறையும், தோன்றும் மறையும். ஆனா இந்த கடல் எப்படி இருக்கு? எப்போ ஒரே நிலையில இருக்கு. இந்த அலைகள் தான் இப்படி போயிட்டு வரும், திருப்பி மறையும், திருப்பி உருவாகும், திருப்பி மறையும். அப்ப அதே மாதிரி தான் அம்பாளோட பாங்கும் அப்படிப்பட்டது. எப்பவும் அவள் வந்து வயதுல கட்டுப்படாதவளாக தன்மயமாகவே இருந்து கொண்டிருக்கின்றாள். அடுத்த நாமா சித்தேஸ்வரி, நானூத்தி எழுபத்தி ஒன்றாவது நாமா. சித்தர்களுக்கெல்லாம் ஈஸ்வரியாக இருப்பவள். சித்தர்கள் யாரு? ஞானிகள், பக்தர்கள், யோகிகள், சித்தர்கள் எல்லாம் எல்லாரும் சொல்றோம் நம்ம. யாரு? அவள்லாம் மனசுல பரிபக்குவம் அடைந்தவா இவாள்லாம். இப்ப சித்தர்கள்லாம் அம்பாளை என்ன பண்றா? சித்தேஸ்வரியா ஆராதனை பண்றா. காய சித்தி அவளுக்கெல்லாம் தெரியும் அந்த சித்தர்களுக்கெல்லாம். அப்போ அவர்களுக்கெல்லாம் அந்த வயதுங்கிறதே வராது. காய சித்தினா என்றும் இளமையாவே இருப்பா. சொல்லுவா இல்லையா, காயக்கல்பம் சாப்பிட்டிருக்கியா, எப்போதும் ஒண்ணு போலயே இருக்கே, எப்போ மார்க்கண்டேயனா இருக்கே அப்படின்னு சொல்லுவா. அப்போ அந்த காய சித்தி அடைஞ்ச அந்த இது அந்த சித்தர்கள்லாம் இந்த வயசாகுதுங்கிறது அவளால பாதிக்கப்பட மாட்டா. அம்பாளும் வந்து வயதானால பாதிக்கப்படாதது போல தங்களுடைய தேகங்களை வந்து எப்பவும் ஒரே இதுல வச்சு கொண்டிருக்கின்ற அந்த பக்குவம் அடைந்துள்ள சித்தர்கள் வயதினால பாதிக்கப்படுவதே இல்லை. சித்தர்கள்லாம் நம்ம யாரெல்லாம் சொல்லலாம்? கோரட்சர் சொல்லலாம், மத்தியேந்திரநாதர், எல்லா எல்லா இவாளோட கூட்டத்துக்கெல்லாம் உபாசனா மூர்த்தியாக இருக்கக்கூடியவள் யாரு? சித்தேஸ்வரி அம்பாள். காசியில கோவில் கொண்டிருக்கிற அம்பாளுக்கு அன்னபூர்ணா விசாலாட்சி அப்படிங்கிற பெயர் இருக்கிற மாதிரி சித்தேஸ்வரி அப்படிங்கிற பெயரும் உண்டு அம்பாளுக்கு. அங்க அடுத்த நாம சித்த வித்யா. சித்த வித்யா வடிவமாக இருப்பவள் சித்த வித்யா. நானூத்தி எழுபத்தி இரண்டாவது நாமா சித்த வித்யா வடிவமாக இருப்பவள்.
பராவித்யா பார்க்கிறோம் நாம. நம்ம யார அந்த அம்பாளை அடையறதுக்கு, பரம்பொருளை அடையணும்னா பராவித்யா. அது எப்படி இருக்கு? பிரம்ம வித்யா, ஆத்ம வித்யா, ஸ்ரீ வித்யா, சிவஞானம் இப்படின்னு ஒவ்வொரு பெயர்ல இருக்கு. அப்போ சித்த மார்க்கத்துல போறவாளுக்கு அந்த பராவித்யாவை அடையும் போது அது அந்த வித்தை என்னது? சித்த வித்யா அப்படின்னு பெயர் பெறுறது. அந்த இதுல சித்த மார்க்கத்தை அனுஷ்டிக்கிறவாளுக்கு சித்த வித்யா. அந்த வித்யா ஸ்வரூபமாக அம்பாள் இருப்பதனால அவள் சித்த வித்யா என்ற நாமத்தால அழைக்கப்படுகின்றாள். இந்த பிரகிருதி வந்து அழிந்து போகாம எப்போ சாஸ்வதமா இருக்க செய்யும்படி செய்யறதா சித்த வித்யா. யோகம், வாமாச்சாரம், ரசாயனம் இவை எல்லாம் அந்தந்த தேவைக்கு எவ்வளவு எவ்வளவு மெஷர்மெண்ட் இருக்கணுமோ அந்த அளவுல இடம் பெற்றுள்ள அந்த சித்த வித்யா மார்க்கம் தான் எல்லாவற்றிலையும் சிறந்த மார்க்கம் அப்படின்னு அந்த மார்க்கத்துல ஈடுபடுறவ தன்னோட சித்த வித்யா மார்க்கத்தை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறார். அம்பாள் வந்து அந்த வித்யா சுரூபமாக இருக்கிறதுனால சித்த வித்யா என்ற நாமாவால அழைக்கப்படுகின்றாள். அடுத்தது சித்த மாதா. இது எல்லாமே சித்தர்களுக்குனால, சித்தர்களுக்கெல்லாம் அன்னையாக இருக்கக்கூடியவள். நம்ம ஒரு ஒரு பொருள் பரம்பொருள் இருக்குன்னா அது என்ன பல பல வடிவம் எடுக்கிறது. அப்போ எந்த தெய்வம் எந்த மூர்த்தியை உபாசித்தாலும் அது வந்து அந்த பரவஸ்து உபாசனையா மாறுறது இல்லையா? பக்தி ஞானம் இந்த மார்க்கத்துல அனுஷ்டிக்கிறவாளுக்கு பல பலவா நம்ம எத்தனை தெய்வங்களை கும்பிடுறோம் இல்லையா? உபாசனா மூர்த்தி நம்மளுக்கு இருக்கா. சித்தர்கள் என்ன பண்றாளாம், எப்பொழுதும் அம்பாளையே தன்னுடைய வழிபாடுறதுக்குள்ள தெய்வமா வச்சு கொண்டாளாம். ஒரு குழந்தை வந்து தன்னோட தாயிட்ட வந்து எப்படி வந்து தங்கு தடை இல்லாம ஒரு பயம் இல்லாம அப்படியே இணங்கி இருக்கோ அத மாதிரி சித்தர்களும் தங்களை வந்து அம்பாளோட குழந்தைகள், நாம் நாங்க தான் அம்பாளோட செல்ல குழந்தைகள், செல்ல பிள்ளைகள்னு அவ நினைச்சுப்பாளாம். அப்போ தனக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா அதை உரிமையோட தாயிட்ட வந்து எப்படி குழந்தை கேட்கிறதோ அதே மாதிரி அந்த அம்பாள் மாதாவை முன்னிட்டு சித்தர்களும் மொழியும் சிந்தனையும் செயல்களும் அவளுக்கு அதே மாதிரி அமைகின்றதாம். இந்த காரணங்கள்னால அம்பாள் வந்து சித்த மாதா என்ற நாமாவால அழைக்கப்படுகின்றாள். யசஸ்வினி, யசஸ், யசஸ்னா என்னது? புகழ், கீர்த்தி. யசஸ் அல்லது கீர்த்திக்கு சொந்தமானவள். புகழ், கீர்த்தி, யசஸ் இதெல்லாம் ஒரே பொருள் தான். அப்போ இறைவனை குறித்து வருகின்ற புகழ் தான் பொருள் சேர் புகழ் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். பொருள் சேர் புகழ் அப்படின்னு சொல்றார். இப்ப பாராட்டுதற்குரிய ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதுதான் வந்து யசஸ் அல்லது புகழ் பெற்றதாக மாறுகின்றது. குறை நிலையில ஒண்ணு இருந்ததுன்னா அதை யாராவது பாராட்டுவாளா? அதை பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டா, அதை பாராட்டவே மாட்டா. அப்போ இந்த புகழ் வேண்டும் அப்படின்னு மனிதன் வந்து நினைக்கிறான்னா அன்னை பராசக்தி வந்து தன்னோட மகிமை எல்லாம் இந்த பிரபஞ்சத்துல வச்சுட்டு இருக்கா.
நம்மளுக்கு வந்து எது பொருத்தமா இருக்குமோ அதை பார்த்து நாம தேர்ந்தெடுத்து இது பண்ணணும். எப்படி ஒரு ரூபம் வந்து அழகா இருக்குங்கிறத நம்மளுக்கு மனசுக்கு தோணும். அப்ப அதை நம்ம எப்படி ரசிக்கிறோம். இப்போ ரசிப்பதற்கு ஏற்ற ரூபமும் நிறமும் ஒரு ஒரு பொருள் படைத்திருக்குன்னா அதுதான் எஸ் எஸ் புகழ் படைத்ததாக இருக்கு. அது எப்படி மயிலோட தோகை பார்த்தோன்னு சொல்றாங்க, என்ன அழகா இருக்கு, எவ்வளவு மயில் தோகை எவ்வளவு பிரசித்தியானது, புகழ் வாய்ந்தது இல்லையா? அப்போ ரூபமும் நிறமும் பொருந்தி இருக்கும் பொருள் ஒன்று யசஸ், அதாவது புகழ் படைத்ததாக இருக்கின்றது. சீரும் சிறப்பும் நிறைந்துள்ள எல்லாமே மனதை கவர்வதாக இருக்கின்றது. அப்படி உள்ளத்தை கவர்ந்து இழுப்பது வந்து அம்பிகைக்குள்ள எஸ்எஸ் அல்லது அதுதான் அவளுடைய புகழ் என்று சொல்லலாம். இப்போ அம்பாளை வந்து நம்ம போற்றி வணங்கும் போது நமக்குள்ள செயல்கள்லாம் நல்ல வடிவில வடிவெடுக்கும் போது நம்ம உலகமெல்லாம் நம்மள நம்மளோட செயல்களை பார்த்து பாராட்டுறது. அப்போ நம்ம வந்து நம்மளா ஒரு புகழை தேடி போக கூடாது. நம்ம செய்யற செயல்கள் நம்ம வாழ்வுல எப்படி நடக்கிறோங்கிறத பொறுத்து நல்ல வாழ்வுல நாட்டம் கொண்டு இருந்தோம்னா புகழ் நம்மளை தேடி வரும். நம்ம வந்து நம்ம புகழை தேடி ஓடுறதுங்கிறது நம்ம நிழலை பிடிக்கிறதுக்கு ஓடுறதுக்கு சமானமா இருக்கு. அப்போ மனிதனை வந்து புகழ் அப்படின்னா அவன் செய்யற செயல்கள் நல்ல காரியங்களை தொடர்ந்து அவனுக்கு தன்னால புகழ் வந்து அடையும். அம்பாளோட ஆராதனையில ஈடுபடுறவா எல்லா சாதகங்களையும் புகழ் வந்து தன்னால தேடி அடையுமா. ஆனா நம்ம வந்து புகழ் கிடைச்சிருச்சுன்னு அதுக்கு அடிமைப்படக்கூடாது. இப்ப யசஸ்வினி என்கிற அம்பாளுக்கு நம்ம அடிமையா இருக்க தன்மை, புகழுக்கு ஆசைப்பட்டு நம்ம மயங்கிட்டோம்னா வேண்டாத தகாத செயல்கள்லாம் செய்ய தோன்றும் அது. அதனால நம்ம சூரிய வெளிச்சத்துல ஒருத்தன் இருக்கோம், இப்ப நம்ம மேல என்ன பண்ணுவோம், சூரிய ஒளி படும் இல்லையா? அத போல அம்பாள்கிட்ட ப பக்தியா இருக்கிறவனுக்கு அம்பாளுடைய புகழே ஒரு கவச்சம் மாதிரி இருந்து அது புகழ கொடுக்குமா. அப்ப எத்தனையோ நம்ம துன்பங்களுக்கு ஆளானா கூட அவன் வந்து அம்பாளோட பேரருளுக்கு பாத்திரமானவனாக மாறுகிறான். இதுதான் வந்து சாஸ்வதமான நிரந்தரமான எஸ் எஸ் அல்லது கீர்த்தி அல்லது புகழ் அப்படின்னு சொல்லப்படும். புகழை தேடி நாம ஓடக்கூடாது, புகழ் நம்மளை தன்னால வந்து அடையிடும். அம்பாள் அப்பேற்பட்டவள் யசஸ்வினியாக இருக்கின்றாள். அடுத்த நாம அடுத்தது தொண்ணூத்தி எட்டாவது ஸ்லோகம். விசுத்தி சக்கர நிலையா அப்படின்னா விசுத்தி அப்படிங்கிற சொல்லப்படுற சக்கரத்துக்கு தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள். நம்ம உடம்புல வந்து ஆறு யோக சக்கரம், இது முருக கடவுளுக்குரிய ஆறு படை வீடு, ஆறு ஆதாரங்கள் எல்லாம் எப்படிலாம் சொல்லலாம் அதை. அப்போ கழுத்துல வந்து இருக்கிறது ஐந்தாவது சக்கரமான விசுத்தி சக்கரம். மூலாதாரத்திலேருந்து வரும்போது பார்த்தோம்னா கழுத்துல ஐந்தாவது சக்கரம் விசுத்தி. இது பதினாறு இதழ் கொண்டது. இந்த sanskrit பாஷையில இது ஆ முதல் உள்ள பதினாறு உயிர் எழுத்துக்களுக்கு இருப்பிடமா இருக்கான்.
அ என்னும் எழுத்துக்கு அம் என்பது பீஜ அட்சரம். அதே போல ஒவ்வொரு அட்சரத்துக்கும் இந்த பதினாறு அட்சரத்துக்கும் பீஜ அட்சரம் உண்டு. அட்சரம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் மாலினி பார்க்கும்போது, இந்த அட்சரம்னா அழியாதது அப்படின்ற பொருள். அப்போ ப அழிவற்ற பரவஸ்து ஓசை வடிவமாக இருக்கும் அந்த நாத பிரம்மம் அதுதான் ஜீவாத்மனுடைய பிரக்ஞை விசுத்தி சக்கரத்தை ஒட்டி இருக்கான். அது அந்த இடத்துல அப்ப அது இருக்கும்போது நம்ம ஜீவன் என்ன பண்றானா, நிர்மலமா இருக்கானா. விசுத்தி அப்படின்னா தூய்மையானது என்று பொருள். சுத்தமா ஒரு கண்ணாடி இருக்கு, ஒரு தண்ணி தேங்கி தெளிந்த நீர் இருக்கு, அதுல நம்ம முகத்தை பார்த்தோம்னா ரொம்ப பிம்பம் வந்து அழகா தெரிபடும், ஒரு இது இல்லாம. அப்போ விசுத்தி சக்கரத்துல எங்கும் நிறை பொருளாக உள்ள பராசக்தியோட சாநித்தியம் வந்து இருக்கு. அங்க வந்து யோகி என்ன பண்றான்னா அதை ரொம்ப நல்லா தரிசனம் பண்றானா. அப்போ அந்த தரிசனத்து மூலமா தன்னோட அந்த கரணத்தை அவன் என்ன பண்றான், எப்போது சுத்தமா வைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த விசுத்தி சக்கரத்துல அம்பாளோட இது வந்து ரொம்ப தெளிவா அவனுக்கு தெரியுமா. அடுத்த நாம ஆர் ரக்த வர்ணா. ஆரக்த வர்ணனா லேசான சிவந்த நிறத்தை உடையவள். இப்போ ஒரு அடர்ந்த சிவப்பு நிறம் இருக்குன்னா அதுல கொஞ்சம் ஒரு வெள்ளையை கலந்தோம்னா என்ன ஆகும், அது இளம் சிவப்பா வடிவெடுக்கும். இப்போ பாதிரி புஷ்பம் அந்த வடிவத்துலதான் இருக்கு. நம்ம பாக்குறோம், இதை நம்ம பாக்குற அந்த வாசல்ல நம்ம எல்லார் வீட்லயும் வச்சுட்டு இருப்போமே பவழமல்லி, அதோட காம்பு எப்படி இருக்கு, அதுவும் இப்படிதான் இளம் சிவப்போடு இருக்கு. அப்போ இந்த பிரபஞ்ச மயமாக இருக்கின்ற அந்த அன்னை எல்லா வித நிறங்களிலும் அவள் தான் இருக்கின்றாளாம். இப்போ ஒரு நீர் திவலை வழியா அது சூரிய ஒளி வரும்போது நம்ம அதை பார்த்தோம்னா அதுல எப்படி ஏழு நிறங்கள் அப்படின்னு தெரியும். ஆனா இந்த நிறங்கள் எல்லாமே அம்பாளுக்கு உரியவை, சக்திக்கு உரிய நிறங்கள். நம்மளுக்கு அந்த கண் பார்க்கறது மூலமா அந்த நிறங்கள்லாம் என்னது, நம்ம மனசை கொள்ளை கொள்வதாக கவர்வதாக இருக்கின்றது. அத்த அந்த நிறங்களை எல்லாம் நாம என்ன பண்ணணும், அம்பாளோட விபூதிகளா எடுத்துக்கொள்ளணும். ஆரக்தவர்ணா என்கிற நாமம் என்னதுன்னா நிறத்தின் வாயிலாக அம்பாளை வழிபடுவதற்கு உள்ள சிறந்த சாதனமாக இருக்கின்றது. அடுத்த நாம திரிலோச்சனா, மூன்று கண்கள். ஏற்கனவே திரிநயனா பார்த்தோம். அம்பாள், சிவன், விக்னேஸ்வரன், கணேசன் எல்லாருக்குமே என்னது முக்கண்கள் இருக்கு. தாய், தந்தை, மைந்தன் இவா மூணு பேருக்குமே எப்படி இந்த மூன்று கண்கள்னா இகலோக சம்பந்தமான ஞானம், பரஞானம் எல்லாம் சேர்ந்து இருக்கான். அப்போ நாம இந்த லோகத்துல உள்ளதெல்லாம் பாக்குறதுக்கு என்ன பண்றோம், நம்மளுக்கு இந்த ரெண்டு கண்கள் ஊனக்கண்கள். இது இந்த ஊனக்கண்கள் தான் பயன்படுறது நம்மளுக்கு எல்லாத்தையும் பாக்குறதுக்கு. அப்போ இதற்கு அப்பால உள்ள பரமார்த்திக பெருநிலையை வந்து நம்ம அனுபவிக்கணும்னா அதுக்கு நெற்றியில் உள்ள ஞான கண் பயன்படுகிறது. அந்த ஞானம் வேண்டுகின்றவர்கள் என்ன பண்ணணும், ஞான ஸ்வரூபிணியாக இருக்கின்ற அந்த திரிலோச்சனாவை தியானம் பண்ணணுமா. அப்ப நிறை ஞானிக்கும் என்ன பண்ணுமா, நெற்றியில ஒரு ஞான கண் அமையுமா.
புலன் அடக்கம் வேணும். இந்த புலன் அடக்கம் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு இது இந்த இதுக்கு. அப்போ அவளுக்கும் மூன்று மூன்றாவது கண் உண்டாகும், அந்த யோகிக்கும் நெற்றியில ஞான ஞான கண் உண்டாகுங்கிறார். அடுத்த நாமா கட்வாங்காதி பிரகரணா, நானூத்தி எழுபத்தி எட்டாவது நாமா. கட்வாங்கம் ஆதி அப்படின்னா முதலிய, கட்வாங்கம் முதலிய ஆயுதங்களை பிரகரணா உடையவள். இப்போ டாகினி தேவி அப்படின்னா அவள் வந்து தன்னோட நான்கு கரங்களையும் நான்கு ஆயுதங்கள் வச்சுட்டு இருப்பா. அதுல இந்த கட்வாங்கம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஆயுதம். ஒரு தண்டம் இருக்கும், அதனோட நுனியில வந்து மனிதனோட மண்டை ஓட்டை பொருத்தி வச்சிருக்கோம். அதுதான் வந்து கட்வாங்கம். கட்வாங்கம்னா ஒரு தண்டம், மனிதனோட மண்டை ஓடு அதுல மேல பொருத்தப்பட்டிருக்கும். அந்த நாம் அதுதான் கட்வாங்கம். அப்போ இந்த கட்டிலோட கால் வந்து கட்வாங்கம் அப்படின்னு சொல்லப்படுறது. கட்டில் காலை பார்த்தீங்கன்னா அது வைக்கும், அது மேல ஒரு குமிழ் மாதிரி வச்சு ஒண்ணு இது இருக்கும் இல்லையா, அதான் அதெல்லாம் கட்வாங்கம். அப்போ கட்டில் கால் முதலிய ஆயுதங்களை எல்லாம் படைத்திருப்பவள் அவள்தான் அப்படின்னு தெரிகிறது இந்த இதுல இருந்து. சொல்லுவா, நம்ம ஒரு வசனம் சொல்லுவோம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்பா அப்படிம்போம். அப்போ ஆயுதம் எல்லாருக்கும் தேவைப்படும். ஆயுதம் இல்லாதவன் அரை மனிதன் அப்படின்னு சொல்லுவா. அப்போ அம்பாளோட வடிவங்கள் பல பல மூர்த்திகள் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆயுதம், ஒரு சிறப்பான ஆயுதம் இல்ல பல ஆயுதங்கள் இருக்கும். ஆக்கிரமிப்பு பாதுகாப்புக்கெல்லாம் நமக்கும் ஆயுதங்கள் தேவைப்படும் இல்லையா? ஒரு போர் வீரர் என்ன பண்ணணும், தற்காத்திற்காக என்ன பண்ணுவா, கேடயம், ஆக்கிரமிப்புக்கு வாளு எல்லாத்தையும் வச்சுட்டு இருப்பான். அந்த காலத்துல ராஜா இதெல்லாம் பார்த்தோம்னா அவள்லாம் காலாட்படைன்னு வச்சுட்டு இருப்பா. வேல் வாழ்படை, வேல்படை, வில் படை, எல்லா படைகளும் இருக்கும். அப்ப அவளுக்கு ஒவ்வொரு ஆயுதங்கள். அப்போ எல்லாமே இது அம்பாளுக்கு உரியது. இந்த இதற்கு ஏற்றபாடி அவளோட இதுக்கு ஏற்றபாடி ஆயுதபாணியாக அம்பாள் இருக்கின்றார். அப்போ கட்வாங்கம் என்னும் ஆயுதம் உயிர் பற்று வைத்திருப்பவர்களிடம் பற்றின்மையை கொடுக்கின்றது. அதுதான் அந்த கட்வாங்கம். அந்த இது எதை ஒரு தண்டத்துல மண்டை ஓட வச்சாச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சால் நாமளும் அந்த இதுதான். அப்போ நம்ம அந்த உயிர் வாழ்க்கையில பற்றில்லாம இருக்கணுங்கிறத அந்த ஆயுதம் எடுத்துக்காட்டுவதாக இருக்கின்றது. அடுத்தது வதனைக்க சமன்விதா அப்படின்னு பார்த்தோம்னா, வதனைக்க சமன்விதனா ஒரு முகத்தை உடையவள். இப்போ நம்மளுக்கு எல்லாம் ஒரு முகம்தான் இருக்கு இல்லையா? ஒரு முகம், பல முகங்கள். அம்பாளுக்கு எத்தனையோ இருக்கு. அது ஒரு ஒரு அந்த வந்து அந்த வடிவத்துக்கு ஏத்த மாதிரி சொல்லலாம். ஒரு முகம் இருக்கும், முகம் இல்லாம இருக்கும். ஒரு முகத்துடனும் பல முகத்துடனும் இருப்பது வந்து அம்பாளோடு அது வந்து அவளுக்குள்ள மகிமை. அப்ப டாகினி தேவி அப்படிங்கிறவள் என்னன்னா ஒற்றை முகம் உடையவள்.
சில ஜீவ ஜந்துக்கள் பார்த்தோம்னா முகமே இல்லாம இருக்கும். உதாரணமா என்ன பண்றது, நண்டுக்கு உடல்ல கண்ணு இருக்கும், தலை இருக்காது. அது அது அதோட அமைப்பு. அப்ப அதே மாதிரி தான் சொல்றா, ஒரு அது அம்பாள் அந்த அந்த எந்த உருவம் எடுத்திருக்காளோ அதற்கு ஏற்றபடி முகம் இல்லாம ஒரு முகம் பல முகங்களோட இருக்கிறது அம்பாளோட ஒரு மகிமை, அது பெருமையா இருக்கு. இங்க என்ன சொல்றா, டாகினி தேவி ஒற்றை முகம் உடையவள் அப்படின்னு சொல்லி அதுக்கு நண்டை வந்து உதாரணமா சொல்றா. அதற்கு தலை இல்லை, கண்ணு மட்டும் இருக்குன்ட்டு. இது வரைக்கும் நானூத்தி எழுபத்தி ஒன்பது நாமாக்கள் பார்த்திருக்கோம். தொண்ணூத்தி எட்டு ஸ்லோகங்கள் முடிவடைந்திருக்கின்றது. அடுத்தது நாளை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.